விஜய்க்கு முத முதல்ல திருப்புமுனையாக அமைஞ்ச படம் எதுன்னு அவரோட ரசிகர்களை கேட்டால் எல்லாரும் கத்தி, துப்பாக்கி, சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அந்த படம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த திருப்புமுனையாக அமைஞ்ச படத்தில் விஜய் அவர்கள் நான் நடிக்கவே மாட்டேன், இந்த படம் எனக்கு செட்டே ஆகாதுன்னு சொல்லியிருந்தார். அந்த படம் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டாக இருந்துச்சு. விஜய்க்கு பொதுவாக எப்பயுமே உறுதுணையாக இருக்கிறது அவர் அப்பா எஸ்ஏஎஸ் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நீ நடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக விஜய் ஆரம்ப காலத்தில் எப்பயுமே ஒரு காமெடி படம் அல்லது காதல் படம் தான் நடிச்சிட்டு இருப்பார். குறிப்பாக குஷி, காதலுக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி படங்களை தான் விஜய் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தார். அவருடைய கெரியரில் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வரணும்னு எஸ்ஏசி முடிவு பண்ணார். அப்போ தான் திருமலை அப்படின்ற ஒரு படம் வந்தது. திருமலை படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட படம்ன்றனால விஜய் கொஞ்சம் யோசித்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் குஷி, ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் காதலுக்கு மரியாதை இந்த மாதிரி லவ் படம் நிறையா இருந்து நடிச்சதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருந்தாங்க. சரி, இது இந்த மாதிரி நடித்தா நமக்கு செட் ஆகாது, இந்த படம் ஓடாதுன்னு விஜய் கொஞ்சம் தயங்கினார். ஆனால் அவர் அப்பா பார்த்தீங்கன்னா நீ கண்டிப்பாக இதில் நடி, நீ மிகப்பெரிய ஆளாக வருவேன்ட்டு அவர் அப்பா மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்தாரு. அதன் விளைவாக தான் ரெண்டாயிரத்தி மூணில் திருமலை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா விஜய் கெரியரில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாக இருந்தது. அந்த படம் முழுக்க முழுக்க ஃபைட் சீக்வன்ஸாகவே தான் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கும். அது இல்லாமல் அதில் விஜய் மிகப்பெரிய ஒரு ஸ்டைலாகவும் பண்ணியிருப்பார். அது அந்த காலத்தில் இருக்க சின்ன பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் அதே மாதிரி மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அவருக்கு அமைஞ்சது கில்லி. திருமலை அப்படின்ற ஒரு படத்தை முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஹீரோவாக அவர் நடித்ததுனால தான் கில்லின்ற படம் அவருக்கு முழுக்க முழுக்க அது செட் ஆனதே காரணம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து லவ் இமேஜை உடைச்சதே அதுதான். ஏன்னா அதே காலகட்டத்தில் தான் நடிகர் பிரசாந்த் நடிச்சிருந்தார். அவரும் இதே மாதிரி லவ் மூவியாக நடிச்சிருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் மேலே அவராலையும் முடியல. இதே மாதிரி விஜயும் ஆகிடக்கூடாதுன்னு தான் அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸை நடித்ததுனால தான் அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட கதையை நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் விஜய் பெருசாக காதல் சம்மந்தப்பட்ட நடித்ததே கிடையாது. காவலன் மட்டும்தான் முழுக்க முழுக்க காதல் சம்மந்தப்பட்ட படம். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட படம் தான். விஜய் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நடிகராக இருக்கிறதுக்கு முதல் காரணமே அன்றைக்கி அவர் திருமலைன்ற படம் நடித்ததால் தான். அது மட்டும் இல்லாமல் திருமலை முத முதல்ல ஹீரோயினே ஜோதிகா கிடையாது, நம்ம மகேஷ் பாபுவோட ஒய்ஃப் தான் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் இருந்தாங்க. அப்புறம் சில காரணங்கள் அவங்க விலகாதனால ஜோதிகாவே மறுபடியும் அந்த படத்தில் நடிக்க வச்சாங்க. இப்போ நான் சொன்ன காரணம் சரியாக இருந்தால் சரின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விஜயோட படத்தில் எந்த படம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் கூட தெரிஞ்சுக்கிறேன்.